அனைவருக்கும் வணக்கம் அக்ஷய லக்கண பத்ததி ஜோதிட முறையை அறிமுகப்படுத்திய முனைவர் ஐயா பொது உடை மூர்த்தி அவங்க கிட்ட ஜோதிடத்தை பத்தின தெரிந்த தெரியாத நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம் ஐயா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ஒரு மனிதனுக்கு ஜோதிடம் சொன்னாலே ஜாதகம் இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் ஜோதிடம் பார்க்கணும்னா இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் பார்க்கணும் நம்மளுக்கு நேரம் எப்படின்னு பார்க்கணும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை எடுத்துட்டு பக்கத்துல இருக்க ஜோதிடரை பார்க்க போவோம் யாரு போனாலும் என்ன சொல்லுவோம் நட்சத்திரம் என்ன ராசி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க யாராவது ஒருத்தவங்க தான் லக்கணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க சோ லக்கணம் அப்படின்னு சொல்லும்போது வர சந்தேகம் என்னன்னா ஒரு மனிதனுக்கு அவங்க ஜாதகத்துல ஒரே லக்கணம் தான் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் நான் கூட ஒரு லக்கணம் தான் இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம் ஆனால் லக்கணம் மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அது எப்போ மாறும் எப்படி மாறும் அது மாறுறதுனால மனிதனுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்கிறது இல்லை இல்லை ஒரே லக்கணத்துல பிறந்த பிறந்தவங்க நீங்கள் மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க நானும் மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பேன் உங்களுக்கும் ஒரு தசை நடந்திருக்கும் எனக்கும் ஒரு தசை நடந்திருக்கும் ஆனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இல்லை இல்லை மேஷ லக்கணத்திலே ஒரு நூறு பேர் பார்த்தா நூறு பேரும் மேஷ லக்கணத்தில் இல்ல அப்போ வயசுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுது அப்படிங்கிறது நான் லக்கணத்தை நகரத்தவே லக்கணங்கிறது அப்படியே தான் இருக்கு சரி ஆனால் அச்சய லக்கணம்னு சொல்லி கூடுதலா என்ன பண்ணுறேன் பிறப்போட வயது இருக்குல்ல வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த லக்கணம் நகர்த்துறேன் ஏஎல்பி லக்கணம்னு ஒன்னு எடுத்துக்கிட்டோம் அச்சய லக்கணம் அதான் வயதோட்ட லக்கணம்னு சொல்லி இது என்னென்னா நம்ம பத்து வயசில் ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்கோம் இருபது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் தான் பிடிச்சிருக்கும் பத்து வயசில் எங்கள் அப்பாவை தவிர எனக்கு உலகமே கிடையாது இருபது வயசில் என் ஃப்ரெண்ட்ஸை தவிர உலகமே கிடையாது முப்பது வயசில் என் கூட வேலை பார்க்குறவங்க என் ஃப்ரெண்ட் என் உலகம் இருக்கும் நாற்பது வயசில் என் மனைவி மக்கள் என் கொண்டாட்டி என் பிள்ளைகூட்டி தான் உலகமாக இருக்கும் ஐம்பது வயசில் என்னோட உறவுகள் எல்லாமே உலகமாக இருக்கும் அறுபது எழுபது வயசில் எல்லாமே விரக்தி நிலைக்கு வரும் எழுபது எண்பது வயசில் எல்லாமே முடிஞ்சு போச்சு காலம் கடந்து நினைவுகளோட வாழ்வோம் இப்படி தான் வாழ்க்கை இது அதே மேச இது ஏன் இவ்வளோ தூரம் நம்ம நம்ம தசாபுத்திகள் எடுத்தா கூட அப்போ வயதோட லக்கணம் லக்கணம்ங்கிறது வயதுக்கு ஏற்ப மாறும் ஒரு பத்து வயசுல உங்க அப்பா பிடிச்சிருக்கும் இருபது வயசுல உங்க அப்பா பிடிச்சிருக்குமான பிடிச்சிருக்காரு ஏன்னா நீ இப்படி பண்ணாத நீ இதை செய்யாத நீ இப்படி படி இப்படி படிக்காத இப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்றதுன்னா யாருக்குமே அதை பிடிக்காது இல்ல அப்போ நான் என்ன சொல்கிறேன் அதே லக்கணம் மேஷ் லக்கணத்துக்கு ஒன்பதில் குரு சூப்பர் அப்பா எங்கள் அப்பா ரொம்ப தங்கமான அப்படிம்பீங்க அப்படிம்பிங்க அதே ரிஷப் லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனியாக வருவார் எங்கள் அப்பா என்னென்ன எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கு நச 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 நசன் பேசுகிறாரு அப்படின்னா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு என்ன ஆடாது நல்லா தானே இருந்தது எங்கள் அப்பா சூப்பராக இருந்தார் அதே மிதன நடக்கணும் எங்கள் அப்பா எங்கள் அப்பா போன நம்ப போனை பார்த்துப்போம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு மட்டும் நல்லா தான் இருந்தாங்க எங்கள் அப்பா ரொம்ப போட்டு பாடாப்படுத்துறாரு என்னென்னே தெரியல எனக்கு எங்கள் அப்பா எதிரி மாரி தோணுது அதே கடக்கலக்கணம் வந்துச்சு அப்படின்னு பரவாயில்ல எங்கள் அப்பா நல்லா புரிஞ்சுக்கிட்டார் இப்போ நான் நல்லா செட்டில் ஆகிட்டேன் நான் நல்லா படித்தேன் நல்லா வேலைக்கு வந்தோடனே பரவாயில்லையே நான் சொன்னது மீறி இதை செஞ்சால் செஞ்சுருக்காங்க நல்லா பரவாயில்ல அப்போ கட வரும்போது ஒன்பதாம் மதி குருவாக வந்துடும் முதலே சிம்மளக்க ரொம்பதான் வயசுப்பா அப்படியே எதிரும் பொதிரும் எப்படி என்னன்னா இத்தனை அறுபது வயசுல போய் என்னப்பா சண்டை போட்டு நிக்கிறீங்க பிள்ளையும் நாற்பது வயசுல பத்து வயசுல இருபது வயசு முப்பது வயசுலாம் ஓடிடுவாங்க அப்புறம் ஐம்பது அறுபது வயசு உடனே சண்டை போட்டுவாங்க அப்பா பிள்ளைங்க இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அதுக்கு மேலே பாருங்க இந்த கன்னி லக்கணம் ஒன்பது ஒன்பதாம் விதி சுக்கரானா இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் புரியுதலாக இருக்கும் இது எதை வேணும் பாரா இது வேண்டாம் பாரா இது நான் நல்லதுன்னு சொன்னால் எங்கள் அப்பா கெட்டதுன்னு சொல்லுவோம் எங்கள் அப்பா கெட்டதுன்னு சொன்னால் நான் நல்லதும்பேன் இதை வாங்கலான்னா அதை வித்துருவோம் பாரு வித்தா விற்றா இதை வாங்குவோம் பாரு அப்போ எல்லாமே முரண்பட்டு இருக்கும் அப்போ என்னடா இது என்ன நடக்குதுன்னே தெரியாது என்னடா போன வருஷம் வரைக்கும் கோவப்பட்டாரு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாரு இந்த கன்னி லக்கணம் வந்தோடனே இங்கே புரிஞ்சிக்கவே இல்லையே அடுத்து துணா லக்கணம் வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன் அது என்னன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா பண்ணுறதெல்லாம் தேவையில்லாத செலவாக பண்ணுவார் இப்போ எங்கள் அப்பா எனக்கு பிடிச்சி இப்படி இந்த லக்கணங்கள் மாறும்போது எங்கள் அப்பாவோட நிலை மாறுது எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு புரிதல் நிலை மாறுது அப்போ ஒவ்வொரு லக்கணம் மாறும்போது இப்போ இரு வருஷத்துக்கு முடி ஒரு ஃப்ரெண்டு ஒரு பத்து முடி ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஏழு வருஷத்துக்கு முடி ஒரு ஃப்ரெண்டு ஆனால் இன்னைக்கு அவனே எதிராக மாறுவான் ஓ சார் இப்ப ஒரு விஷயம் சொன்னீங்க லக்கணம் வந்துட்டு மாறும் அப்படிங்கறத சொல்லிருக்கீங்க எந்தெந்த நேரத்துல எப்பப்ப மாறும் இப்ப பிறக்கும் போது ஒரு லக்கணம் இருக்கும் நீங்க இந்த லக்கணம் இந்த ராசி இதை உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க தசாபுத்தி மாறாது அப்படிங்கிற ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க இப்ப லக்கணம் எப்படி சார் மாறும் அது எந்த நேரத்துல மாறும் பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல ஒரு கட்டத்து பத்து வருஷம் மேஷ லக்னத்துக்கு பத்து வருஷம் ரிஷப் லக்னத்து பத்து வருஷம் நூற்றி இருபது வருஷம் நூற்றி இருபது வருஷத்தை நம்ம என்ன பண்ணிவிட்டோம் முன்னூற்றி அறுபது டிகிரி மொத்தம் முன்னூற்றி அறுபது டிகிரி என்ன பண்ணிவிட்டோம் ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வயதுக்கு மூணு டிகிரி கரெக்டாக நூற்றி இருபது வயதுல முன்னூற்றி இருபது டிகிரி நகர்ந்துரும் பன்னெண்டு இருக்கு இருக்கு இது எப்படி இருந்திருக்கும் நீங்கள் இப்போ ஒரு இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் உங்கள்ட்ட ஜாதகணை கொடுத்தா இருபத்தோரு வயசுல நீங்கள் என்ன சொல்வீங்க என்ன கேட்பீங்க நீங்கள் சொல்லுங்க கல்யாணம் நடக்குமா வேலைக்கு போகலாமா ஒரு முயற்சி பண்ணுறேன் நடக்குமா அதேதான் ஜாதகத்துல மூணாவது லக்கணம் வரும்போது இதுதான் கேள்வி இதுதான் படிப்பு இதுதான் ஜோதிடம் இப்போ ரெண்டாவது நீங்க ஒரு ஒரு ஆறு வயசு ஒரு குழந்தை நீங்கள் எடுத்துட்டு வரீங்க என்ன கேட்பீங்க இந்த பிள்ளை எப்படி எப்படி படிப்பான் இல்ல இந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை என்ன ஏதாச்சும் நடக்குமா இப்போ இது எல்லாமே இருந்துச்சு பன்னெண்டு கட்டத்துலையும் முதல் கட்டங்கிறது முதல் பத்து வருஷம் உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் தான் பேச முடியும் பதினோரு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஜாதர் படிப்பு சம்பந்தப்பட்ட கேள்விதான் கேட்பான் இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் மூணாவது லக்கணம் வரும்போது அப்போதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பால் பருவம் வயது நடக்குது இளமை பருவம் நடக்குது தான் காதலிப்பாங்க அப்பதான் சந்தோஷமா இருப்பாங்க அறுபது வயசுல அங்கே சந்தோஷமாக

அப்போ நீங்கள் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்து பத்து வருஷமாக நீங்கள் ஒரு ஒன்பதாவது வருஷம் தான் பிறந்திருக்கீங்க கடைசி நேரத்தில் பிறந்திருக்கீங்க அந்த லக்கணத்தை ஒரு கடைசி நேரத்தில் அப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த லக்கணம் உங்களுக்கு இருக்கும் முயற்சி லக்கணம் ஓ சரி அப்போ வந்து அடுத்த ப பதினோரு வயசு வரைக்கும் ரிஷப் லக்கணம் இயங்கும் இருபத்தோரு வயசு வரைக்கும் மிதனலக்கணம் இயங்கும் இப்படி வந்துடும் எனக்கு நீங்கள் பிறப்பு எந்த நேரமோ அதன் அடிப்படையில் தான் அந்த நக்க லக்கணம் நகரும் இது உடனே வந்து ஒவ்வொருத்தரும் கரெக்டாக பத்து பத்து வருஷம் இருக்கும்போது எனக்கு முப்பது தான் சார் ஆகுது நாலு கட்டம் வந்துட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது அதுக்கும் உள்ளார ஒரு கணக்கு இருக்கு நேரம் பிறந்த நேரத்துலேருந்து எவ்வளவு மீதம் இருக்கோ அதுலேருந்து நம்ம கணக்கு எடுக்கணும் இப்போ ஒருத்தர் அஞ்சு பத்து வருஷம் ஒரு லக்கணம்னா அஞ்சு வருஷம் வந்து ஒரு கரெக்டாக வந்து ரெண்டு மணி நேரம் லக்கணம் ஒரு மணி நேரம் வந்து தள்ளி பிறந்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன் அவருக்கு அஞ்சு வருஷம் தான் அங்கே இருக்கும் அஞ்சு வருஷம் முன்னாடி முடிஞ்சு போயிருக்கும் மறுபடியும் அதை சுத்தி வரும்போது கடைசியா அந்த அஞ்சு வருஷம் முடியும் சரி இது ஜோதிடர்களுக்கானது இந்த லக்கணம் வரும்போது என்னன்னா நிலைகள் மாறுதுங்கிறதா நம்மளுக்கு ஜோதிடர்களுக்கு வந்த விஷயம் இதுல என்னென்ன பலன் வேணும் இருபத்தோரு வயசுல முப்பது வயசு ஒருத்தர் வர்றாரா கல்யாணத்தை பத்தி பாரு எல்லாருக்கும் லக்கணத்துல செவ்வாயிருப்பாங்க லக்கணத்துல எங்கெங்க செவ்வாய் இருக்கு அந்த லக்கணம் தான் மாறுதில்ல அப்புறம் எப்படி லக்கணத்துல சொல்லுவாங்க சொல்றோம் அத அதுதான் ஆச்சரியம் நீங்க இருந்து சின்ன ஒரு சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க நீங்க இருப்பீங்க சார் என் ஜாதம் சுத்த ஜாதம் சார் கல்யாணமே சுத்த ஜாதம் கல்யாணம் நடந்திருக்கணும் இல்ல அது ஏன் நடக்கல நீங்க இன்னொரு கேள்வி வைப்பீங்க லக்கணத்துல செவ்வா இருக்கு அதை நடக்கலன்னு சொல்வீங்க லக்கணத்துல செவ்வா இருக்கிறத நீங்க சொல்றீங்க ஆனா நாங்க அதே லக்கணத்துக்கு உங்களுக்கு உதாரணம் ரிஷப் லக்கணம் வச்சுக்கலாம் ரிஷப் லக்கணம் தான் பிறந்திருக்கீங்க ரிஷப் லக்கணம் செவ்வா இருக்கு இது செவ்வாய் தோஷம் வச்சுங்கப்ப முப்பது வயசு வரும் சிம்பிள் லக்கணம் வந்துட்டு உதாரணத்துக்கு அந்த லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து எட்டுல இருக்காரு திருமணம் நடக்கிறது வாய்ப்பு இல்லை ஏழாம் அதிபதி சனி பகவான் அவர் ரெண்டுல இருந்தால் நடக்காது திருமணம் நடக்காது இது இங்கே காரணம் வேற நீங்கள் பலன் சொல்கிறது அனுபவம் லக்கணத்தில் செவ்வாயிருக்கு அதை விட்டு திருமணம் நடக்கலை செவ்வாய் இருக்கு எங்க பன்னெண்டு கட்டத்துக்குள்ள தான் செவ்வாய் இருக்கும் கண்டிப்பா நாங்கள் அதான் சொல்கிறோம் செவ்வா தோஷமே உனக்கு கிடையாது நீ மிருகசீச நட்சத்திரமோ இல்லை சித்திர நட்சத்திரமோ விட்ட நட்சத்திரம் போனால் மட்டும் செவ்வாயை பாருங்கள் இல்லைன்னு பார்க்காதீங்க சரி அது எத்தனை வயசாக இருந்தாலும் இருபத்தி மூணு வயசாக இருந்தாலும் சரி நாற்பத்தி மூணு வயசாக இருந்தாலும் கோவப்படுவீங்க தான் ஓகே அது செவ்வாய்னா கோவப்படும் புரிஞ்சுக்காமல் பேசுவோம் அதட்ட வேகமாக பேசும் பிடிவாதமாக செய்யும் அவ்வளோதான் தெரியாமல் பண்ணும் அப்போ அது வந்து அது இருபத்தி மூணு வயசில் பண்ண முட்டா ஏன் நாற்பத்தி மூணு வயசில் பண்ண மாட்டோம்ல ஐம்பத்தி மூணு வயசில் பண்ண மாட்டோம்ல எண்பத்தி மூணு வயசில் பிடிவாதத்தில் எத்தனை பேர் வாழ்க்கை அறுபத்தி மூணு வயசில் ஒரு அம்மா வந்து விவகாரத்தை கேட்டாங்க ஆமாம் ஆச்சரியமாக இருந்துச்சு என்னம்மா சொல்கிற என்னம்மா காலம் கடந்து ஒரு ஒரு முப்பது வயசுல ஒரு பொண்ணு வந்து ஏதோ ஒரு கேட்குதுன்னா அவங்க குடும்பம்ன்றத குடும்பத்தில் சண்டை இருக்கும் ஏதா இருக்கும் இவ்வளோ வருஷம் வாழ்ந்துட்டீங்க இல்லை சார் எனக்கு இப்போ வந்து நீங்கள் வந்து எனக்கு எப்போ சார் இதை டைவர்ஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கு இப்போ நீங்கள் லக்கணத்தை பற்றி சொல்கிறதனால நான் இந்த கொஷின் கேட்குறேன் லக்கணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பத்து வயசு வரைக்கும் ஒரு லக்கணம் இருக்கும் அதுக்கப்புறம் இருபது வயசுக்கு அப்புறம் மாறும் அதுக்கப்புறம் முப்பது வயசுக்கு அப்புறம் மாறும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பத்து வயசுக்கு அப்புறம் இருக்கிறவங்க என்ன கேட்பாங்க என் பிள்ளை எப்படி படிக்கும் நல்லா படிப்பானா உன்னோடய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் நல்லா விளையாடுறான் விளையாட்டில் நல்லா வருவானா அப்படின்னு கேட்பாங்க இருபது வயசு வருவோம் இருபத்தி ஒரு வயசு வரும்போது என்ன கேட்பாங்கன்னா என் பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் வரும் கல்யாண நேரம் வந்துருச்சா வேலை வாய்ப்புலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேப்பாங்க முப்பது வயசானதுக்கு அப்புறம் நீ வியாபாரம் பண்ணுறேன் கல்யாணம் ஆயிடுச்சு தொழில் ரீதியா வாழ்க்கை எப்படி இருக்கும் வீடு எப்படி கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க ஸோ ஒவ்வொரு டைம் லக்கணம் மாறும்போது இப்ப திருமணம் அப்படின்னு வரும்போது திருமணத்தை பார்க்கும்போது ஒரு லக்கணம் இருக்கும் பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் இந்த லக்கணம் இந்த லக்கணத்துக்கும் எல்லாம் சரியா இருக்கு பொருத்தம் நல்லா இருக்கு திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணுவாங்க ஆனா நடுவுல பார்த்தா நிறைய பிரச்சனைகள் இருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் சில பேர் ரொம்ப வருஷம் நீங்க சொன்ன மாதிரி சார் ஐம்பது வயசு அறுபது வயசு வரை வாழ்வாங்க அப்போ வந்து டைவர்ஸ் வாங்கிப்பாங்க சில பேர் ஒரு வாரம் கூட இருக்க மாட்டாங்க ஒரு மூணு நாள் இருக்க மாட்டாங்க ரெண்டு மாதத்தில் பிரிந்து போயிடுவாங்க சோ இதுக்கும் அந்த லக்கணம் மாற்றத்துக்கும் சம்பந்தம் இருக்கா கண்டிப்பா இருக்கு அதுதான் நாங்க சொல்றது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு வருஷத்துல ஒரு மாற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு லக்கணம் நாங்க அதுதான் லக்கணத்துக்கும் லக்கண பொருத்தம் ஏழுப்பி லக்கணத்துக்கும் ஏழுப்பி லக்கணம் பொருத்தம் தான் பார்ப்போம் மேஷ லக்கணத்துக்கு கன்னி லக்கணம் விருச்சி லக்கணம் சேர்க்காதீங்க அடுத்த ரிஷப லக்கணத்துக்கு துலா லக்கணத்தையும் சிம்மல தனுசு லக்கணத்தையும் சேர்க்காதீங்க அப்படின்னு நாங்க சொல்லிடுவோம் இந்த இந்த லக்கணத்துக்கு நீங்க பத்து பொருத்தம் பாக்குறதெல்லாம் பார்க்கலாம் அதெல்லாம் ஒரு அது இது நீங்க இந்த நட்சத்திர பொருத்தம் பாக்குறாங்கல்ல இந்த பத்து பொருத்தம் பார்க்கும் போது நாங்க அப்படி பார்க்கக்கூடாது ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கறது அது ஒரு வகை நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம் இன்னைக்கு என்ன தசை உங்களுக்கு குரு தசை நடக்குதா ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு புதன் தசன் நடக்குதா ஓகே இந்த தசைக்கும் இந்த தசைக்கும் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் எடுத்துவோம் இப்போ குரு தசை பூராட்டாதி நட்சத்திரம் ஒருத்தருக்கு ரேவதி நட்சத்திரம் புதன் தசன் நடக்குது சூப்பராக உங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லைங்க இவருக்கு சூரிய தசை நடக்குது இவருக்கு சனி தசை நடக்குது இவங்க நட்சத்திரம் ரெண்டுக்கும் சரியாக இல்லை இவங்களுக்கு ஒன்றும் ஒத்து போகாது ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் ஒரு வகை நாங்க என்ன பண்ணுவோம் அச்சய நட்சத்திரத்துக்கும் அச்சை நட்சத்திரம் தான் அது ஒரு பக்கம் அடுத்து ஏல் பி லக்கணத்துக்கு ஏழு பிழக்கணம் இந்த உடல் பொருத்தம்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல இந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் எப்பயுமே ஒத்து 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 போகாது அப்படிங்கிறாங்கல்ல இந்த லக்கணம் ஏழு பிலக்கணத்துக்கும் ஏல்பி இலக்கணம் அச்சை இலக்கணத்துக்கும் அச்சை இலக்கணம் மட்டும் தான் பொருத்தம் பார்ப்போம் நாங்க வேற எதுவுமே பார்க்க மாட்டோம் இது ரெண்டும் பொருந்து போனிச்சுனாலே ரெண்டும் ஒத்து போகுங்க இது இல்லைங்க ஒத்து போகாதுங்க இது எப்போ பார்த்தாலும் அடிச்சிக்கிட்டே தாங்க இருக்கும் இப்போ ஒன்றும் இல்லை ஒருத்தர் மேஷ்ல லக்கண ஒருத்தர் கண்ணை லக்கணம் சேர்த்து வச்சுட்டேன் ஏஎல்பி லக்கணம் வளரும் போது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் மாறி போச்சு ரெண்டு வருஷம் சூப்பராக போணிச்சு சார் ரெண்டு வருஷம் கழிச்சு என்னென்னே தெரியல சார் எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்காமல் இருக்குது சார் அப்படிப்பாங்க அது ஏன் பிடிக்காமல் போச்சுன்னு ரெண்டு பேருக்குமே தெரியாது அதுதான் நாங்கள் நீங்கள் எல்லாேருமே என்ன சொல்கிறோம் எல்லா ஜோதிடர்களுமே வந்து நீங்கள் கொடுத்தீங்க ஒரு ஜாதம் கொடுத்தா ஒரு பார்த்துருவாங்க நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம் ஏஎல்பில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கும் இந்த ஜாதகத்தும் பொருத்தம் இருக்கா ரெண்டு வருஷம் வரைக்கும் இந்த லக்கணம் மாறலை ரெண்டு வருஷம் கழித்து ஒருத்தருக்கு மேஷத்துக்கும் கண்ணிக்கு மாறி போச்சு அப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இவங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லை இவங்களுக்கு உடல் சார்ந்த பொருத்தம் இல்லை இவங்களுக்கு மனம் சார்ந்த பொருத்தம் இல்லை அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லிட முடியுது இந்த லக்கணத்துக்கு லக்கணம் பொருத்தம் பார்த்தாலே திருமண பொருத்தம் இன்றைக்கி அறுபது எழுபது சதவீதம் பொது பொதுவான பொருத்தங்கள் கொண்டாந்துட முடியும் அதுதான் இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்குது இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க கேள்வி வச்சுக்கிட்டு ஆன்சர் எழுதுகிறாங்க நான் என்ன பண்ணுறேன் ஆன்சர் இருக்குது நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் ஒரு விஷயம் நடந்திருக்கு அதை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இப்படி நடக்கும்னு நாங்கள் சொல்கிறோம்

நாங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை பார்க்கவே மாட்டோம் சரி எல்லாருமே ஜென்ம நட்சத்திரத்தை பார்த்துட்டு ஜென்ம நட்சத்திரம் பிறந்த குழந்தைங்க நீங்க பிறந்த அன்னைக்கு நீங்க உங்க ஒரு குழந்தைக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குல்ல அன்னைக்குதான் நீங்க மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க உங்களுக்கு இன்னைக்கு வந்து இருபத்தி மூணு வயசு உதாரணத்துக்கு இல்ல இருபத்தி ஏழு வயசு அப்படின்னா உதாரணத்திற்கு என்ன பண்ணுவோம் இன்னைக்கு ரோகி நட்சத்திரம் ரிஷவ் ராசி ராசியே மாறி போடும் நீங்க ஜென்ம ராசின்னு ஒன்னு இருக்கு இன்னைக்கு அச்சய ராசின்னு ஒன்னு இருக்கு

அந்த தசாவோட நட்சத்திரம் தான் உங்களுடைய அச்ச நட்சத்திரம் சூப்பர் சார் ஒருத்தவங்க பார்த்தா வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க பிறந்த நிறைய ஆசைகள் இருக்கும் வீடு கட்டணும் நல்ல ட்ரெஸ்ஸு போடணும் நிறைய நகைகள் போடணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க ஆனால் வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்களால முன்னேறவே முடியாது அதுக்கும் இந்த லக்கணம் மாற்றத்துக்கும் சம்மந்தம் இருக்கா எல்லாத்தையுமே பொறுத்தும் இருக்கு அது அங்கே இருந்தால் தானே இங்கே நடக்க போகுது அங்கே இல்லைன்னா எப்படி நடக்க போகுது ஏன்னா நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கோம் ஒரு பாவ புண்ணியம்னு ஒன்று இருக்கு நல்லது கட்டதுன்னு ஒன்று இருக்கு இன்பம் துன்பம்னு இருக்குல்ல இதுமாரி வாழ்க்கையில் இந்த கிரகங்கள் வாய்ப்புகள் கொடுக்கும் நீ ஒன்றா உதாரணமாக அந்த எட்டாவது புத்தகம் அப்படி தான் எழுதியிருக்கேன் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போகணும்னு ஒருத்தர் அமைப்பு இருக்கு அவர் அன்னைக்கு மேல் வலிக்குது எனக்கு ஒரு சோம்பேறித்தனமாக அவர் என்ன பண்ண கோயிலுக்கு போகலை அவர் கோயிலுக்கு போயிருந்தால் இப்படி இருக்கும் கோயிலுக்கு போகலைன்னா எப்படி இருக்கும் அங்க ஒருத்தர் சந்திச்சிருப்பாரு அவர் ஒருத்தர் கூப்பிட்டு அவர் ஒரு டிரைவர் வேலை கொடுத்திருப்பாரு அந்த டிரைவர் வேலையால அவரோட அடுத்தடுத்த ப்ரொமோஷன் ஆகி அந்த கம்பெனிக்கே மேனேஜர் ஆயிடுவாரு கம்பெனிக்கே சிஓ மாதிரி அளவுக்கு வந்துருவாரு அது அந்த கோயிலுக்கு போகல அவர் சந்திக்கல அவரோட வாழ்க்கை கஷ்டப்பட்டுக்கிட்டே போகுது கடவுள் நிறைய வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்காரு ஆனா நமக்கு என்ன தெரியும் நம்ம என்ன சொல்றோம் அதெல்லாம் இல்லைங்க நம்ம வந்து எனக்கு மட்டும் இப்படி கடவுள் வந்து இப்படி கஷ்டத்தை கொடுக்குறாரு கிரகம் இப்படி கஷ்டத்தை கொடுக்குது நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம் நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம் அந்த முடிவுகளை வந்து நீந்தான் எடுக்கணும்னு சொல்லி கடவுளும் நட்சத்திரம் கிரகம் தசா புத்தி எல்லாம் நம்மகிட்டே கொடுத்துருக்கோம் நீங்கள் மட்டுமே இல்லை நான் மட்டுமே இல்லை நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவு தான் நான் அப்படிங்கிறதான் இந்த ஜோத ஜோதிடம் இந்த ஜாதகம் அதான் ஒரு விஷயம் பண்ணுனா எப்படி இருக்கும் பண்ணலைன்னா எப்படி இருக்கும் சார் பண்றதுனால நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்றேன் கண்டிப்பாக அதுக்கு லக்கணம் ரொம்ப முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து கோயிலுக்கே போனோம் என்ன சொல்லுவோம் சார் கோயிலுக்கு போவோம் ஐயர் வந்து நினைக்க போறேன்னா என்ன நட்சத்திரம் என்ன குலம் என்ன கோத்திரம் என்ன ராசி அதை மட்டும் கேப்பாங்க அந்த லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்க மாட்டாங்க அதுக்கும் இதுக்குமே சம்பந்தம் கண்டிப்பா இருக்கு நம்ம அந்த லக்கணம் தான் நம்ம அங்க போக வச்சது ஒண்ணு இல்ல இப்ப வந்து மிதன லக்கணம் ஏஎல்பி லக்கணமா போனிச்சுன்னா நீங்க பெருமாள் கோயிலே சம்பந்தப்பட்டு பெருமாள் கோயில தொடர்புறோம் அதே கடகலக்கணம் பண்ணிச்சுன்னா வெறும் அம்மன் கோயிலா சம்பந்தப்படும் அதே சிம்ம லக்கணம் சிவன் கோயிலாகவே சம்பந்தப்படும் அடுத்து கண்ணிலக்கணம் பண்ணிச்சுன்னா இருக்கிற பெருமாள் கோயில அது பிரசன்ன பெருமாள் கோயிலா பார்ப்பீங்கன்னா வந்து துலா லக்கணம் போனிச்சுன்னா நரசிம்மர் கோயிலா போவீங்க எந்த உருவம் அதாவது தலை ஒரு உருவமும் உடம்பு ஒரு உருவமா இருக்கும்ல சாமி யோகன் நரசிம்மரு பிரத்யங்கரா இந்த மாதிரி சாமியை கும்பிடுவாங்க அது விருச்சக லக்கணத்தை பாத்தீங்கன்னா வெறும் காவல் தெய்வங்களாவே கும்பிடுவாங்க முருகன் முருகன் முருகனா பார்த்துட்டு கிடப்பாங்க அந்த மேஷமோ விருச்சகமோ கேள்வியோ போனிச்சுன்னா அதே தனுசா போணிச்சுன்னா எல்லா சாமியும் கும்பிடுவாங்க குரு தர்ஷனாமூர்த்தி கும்பிடுவாங்க இப்படி எடுத்துக்கணும் அந்த மாதிரி சாமி தான் நமக்கு தொடர்பு இருக்கும் இல்லைன்னா இவங்க என்ன சித்தர் கோயிலா போவாங்க தனுசரா தனுசலக்கணம் இப்போ போனிச்சு இல்லை கே தசை போணிச்சு சுக்கரதசை போகிறவங்க பார்த்தீங்கன்னா சித்திர கோவில் போயிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நம்ம வந்து வெறும் கோவில் கோவிலாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க அதே லக்கணம் போனச்சின்னா எனக்கு எல்லாமே கடவுள் வந்து நான் உட்காந்துருக்கிறதுலே கொடுக்கும் அப்படிங்கும் கும்பலக்கணம் போனிச்சுன்னா எனக்கு வந்து எனக்கு எதுவுமே செய்யாது சாமியே செய்யாது அது வந்து மாற்றி முடிவுகளை மாற்றி மாற்றி எடுக்கும் லக்கணம் போனிச்சுன்னா வெறும் அம்மன் கோவிலாக சம்மந்தப்படுவாங்க சிவன் கோயிலாக சம்மந்தப்படுவாங்க குரு கோவிலாக சம்மந்தப்படுவாங்க அதுமாரி ஒவ்வொரு லக்கணத்திற்கும் எனக்கு எந்த லக்கணம் போதும் அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிரக அமைப்பு தகுந்த மாதிரி எனக்கு அந்த கிரகங்களும் சாமிகளும் கடவுளும் அமையும் சிறப்பு சார் இப்போ சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி அப்படிலாம் சொல்லுவாங்க இந்த இருந்து குரு அங்கே போயிட்டாரு சுக்ரன் இங்க இருந்து அங்கே போயிட்டாரு இப்படிங்கிற பேச்சு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அந்த நேரத்துலேயும் லக்கணங்கள்லாம் மாறுமா சார் கண்டிப்பாக அது லக்கணங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம் கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் லக்கணத்துக்கும் சம்மந்த உங்க லக்கணங்கிறது உங்க தனிப்பட்ட உங்க வாழ்க்கை முறையே ஒத்து அமையக்கூடியது கிரகங்கள்ங்கிறது வான்வழியில அன்றாட நிகழ்வுகளில் வந்து சூரியன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதம் ஆடி மாதம்னா ஆடி மாதத்துல அவர் பயிற்சியை ஆடி மாதம் வந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு மாதிரி அது ஒரு கிரக ஒரு சுழற்சி தான் அது நடக்குமே மனிதனுடைய சுழற்சிங்கிறது இந்த லக்கணத்தை வச்சு நடக்கிறது ஓகே ஒரு மனிதனுக்கு ராசி நட்சத்திரம் எவ்வளவு முக்கியமோ அதே போல லக்கணம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது லக்கணங்கிற முக்கியம் அந்த லக்கணத்திலேயே இன்றைய வயது கேட்பாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் அது அதுதான் நிறைய பேருக்கு தெரியாது இல்லை சார் என்னன்னா வந்துட்டு போய் அந்த ஜாதக நோட்ல என்ன எழுதியிருக்காங்களோ ஜோதிடர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு ஓகே அவர் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னு வந்துடுவாங்க அதுல முக்கியமா அக்ஷய லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப தெளிவா அந்த லக்கணம் தான் நம்மளை நகர்த்திட்டு போகுது அந்த லக்கணம் தான் நீ கோயிலுக்கு போகணுமா வேலைக்கு போகணுமா ஒரு விஷயம் பண்ண போறியா அது எல்லாத்துக்குமே காரணம் லக்கணம் தான் அதுவும் ஏஎல்பி லக்கணம் தான் அப்படிங்கிறத ரொம்ப தெ தெளிவா சொல்லிருக்கீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கலாம் தொடர்ந்து பேசலாம் நன்றி